வரிசையில் உட்காந்துருக்காங்க பாருங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் காற்று அதிகமாக ஒருத்தர் இந்த பிள்ளைங்க எங்கே இவ்வளோ போகுதுன்னு தெரியல. பார்த்தீங்களா? எந்த மழையாக இருந்தாலும் எந்த புயலாக இருந்தாலும் செய்கிற கடமை செஞ்சுட்டே தான் இருக்கணும். அப்போனா தான் எங்களுக்கு சோறு. இல்லைன்னா வீட்டில் உடனே பொண்டாட்டி அடிப்பாங்க, ஓனர் அடிப்பாங்க. இந்த பிள்ளைங்க நிலைமையை உங்களுக்கு காட்டுற பாருங்க. இடி இடியாக இருக்குது, மழை மழையாக தான் இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியும் மின்னுதா நிலைமையை பார்த்தீங்களா?
எல்லாமே பார்த்தீங்களா?
என்னமோ இந்த காலத்துலேயே அது ரெண்டு கொங்காணி ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பேப்பரில் கலர் கலராக.
அப்ப அதுவும் கிடையாது.
ஆமாம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுவும் கிடையாது. ஓ வாரு, இடி இடியோ இடியாக இருக்குது, மழை மழையாக இருக்குது. வேலையை பார்த்தீங்களா? என்ன செய்ய, செல்லையும் காப்பாற்றுட்டு வீடியோ எடுக்கிறேன், இப்படி எடுக்கிறது. ஏ அப்பு சரியான அடியாக அடிக்கிறா. ஒருவேளை நம்ம செல்லு சோழி முடிச்சுனா லைஃப் நமக்கு சேனல் நடத்துன மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இதுவே டிவி வெட்டி தான் எடுத்திருக்கு. நாலு மாதம் வீடியோ வேறு போடலை. இந்த வாருங்களே என்ன நிலைமையில இருக்குன்னு, இந்த வாரு எப்படி இருக்குன்னு. சீலா மீன் பிடிக்கிறக்காண்டி மூச்சானு கயிறு விட்றான். பேஞ்ச மழையோட மூச்சான் எங்கிட்டு பறந்து போச்சுன்னு தெரில. இடி மின்னல் அதிகமாக இருக்கிறனால செல்லை காப்பாற்றுன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன். அதை பாருங்களேன், ஒரே வெட்டா வெட்டிக்கிட்டே கிடக்கு.
என்ன சத்தங்கப்பா?
சீலா மீன் பிடிக்கிறக்காண்டி நைட்டில் வந்து கொழுவால மீன் பிடிக்க வந்தோம். காற்று மழை பின்னிக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்தாலே தெரியும்.
இல்லடா இல்ல.
மழை பெஞ்ச உடனே மீன் பிடிக்க முடியல. மீனில் எங்கிட்டு போச்சுமே தெரியல. அதோட இப்போ என்ன செய்கிற, மலையாள மலையாள சாப்பிட்ருவோம்டான்னு சொல்லி இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மழை மழையாகவே இருக்குது, சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்குங்க. இதுதான் மண். அந்த முகத்தை காட்டுங்க. என்ன அண்ணா காட்டுங்கண்ணே.
முகத்தை காட்டுங்க. முகத்தை காட்டுங்க.
யாரு பேரம்பத்திலோட கொஞ்சிக்கிட்டு வீட்டில் கிடக்கிறதுக்கு இல்லாமல் இங்கே வந்து கஷ்டப்பட்டு
வீடியோல
கோழி பண்டி எடுங்க.
கோயில் பாண்டி அது யாரு? அது அந்த கவரா, பூதா கவரா, நீல கவரு?
சோறு வேணாம் சொன்ன முத ஆளு வந்தேன், சோறு சாப்பிட வந்தது முத ஆளுங்க வந்தான்.
பாருங்க, மழை மழையா இருக்கு, புயல் புயலா இருக்கு.
அவன் எல்லாரும் சரி, அப்புறம் எல்லாம் தூண்டி விடிய நான் நிக்கணும்.
சாப்பாடு ரொம்ப அவசியம் இல்லை. சாப்பாடு ரெடி பண்ணி ரெடி பண்ணிடுச்சு. சோறு இப்போ தான் வடிச்ச அண்ணன் அவுத்துக்கு இருக்காப்புல. வெளியில் மழை கொட்டோன்னு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. இடி இடியா இருக்கு, மின்னல் மின்னலாக இருக்கு. சரி, என்னண்ணா குழம்பு என்ன என்ன மீன் வச்சிய?
மீன் குழம்பு.
அதிலே திறந்து காட்டுங்கண்ணே, மக்களுக்கு காட்டுவோம். சரிங்க, எப்படி தருங்க?
மீன் குழம்பு. இது கலவா மீன் குழம்பு.
இல்லை ஏச அந்த மீன் எடுத்து காட்டுங்கண்ணே. இந்த பாருங்க, சூடாக இப்போ தான் இறக்கி வச்சிருக்காப்புல.
ஒரு ஆள் எடுத்து காமிங்க சார். ஏ எடுத்து காட்டியா?
ஏஞ்ச மழையோடு அப்படியே கலங்கிண்ணே.
சாப்பாட்டை ஃபர்ஸ்ட் வலிச்சு ஒரு ஆள் சோறு ஒரு நீ தானே.
பாருங்க, மீனை பாருங்க, பார்த்தீங்களா?
ஊளி,
இது என்ன மீனை வெட்டுனீங்க? பாறையா,
ஊலா, கலவா.
கலவா, ஊழா எல்லாம் மிச்சிங்க.
ஆமாம்,
சரி, அந்த சட்டியில் என்ன இருக்கு உள்ள?
அது புட்டு.
எங்க அதை எடுங்க.
அது வறுவல்.
வறுவலா?
ஆமா.
எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷமா இருக்குல்ல.
வறுவல் பார்த்துக்குங்க.
இங்க மீன் வறுவல் வச்சிருக்காப்புல.
வாய் ரொம்ப ஊரில் போகுது, ரொம்ப கட்ட.
இல்லை டேய், என்னதான் நம்ம கஷ்டத்தை சந்திச்சாலே இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம சந்தோஷம் தானே.
மாமா அப்படியே வாங்க மாமா.
அவங்களும் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கட்டு.
இந்த குழம்பு ஊத்துமா அப்படியே எங்களுக்கு
இங்க பாருங்க, சாப்பாடை போட்டு லைன்ல நிற்காங்க.
ஊத்துவோமே. நாங்க போட்டு நாங்களே
வெளியில மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ லேசாக மழை விட்டுருக்கு. ஆனால் காற்று நிற்கும்.
இந்தா, இந்தா வா.
மின்னல் அடிக்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரியுதா? மின்னல் அடிக்க தெரியுதா? இந்த இடி மின்னல் வந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு சாப்பிட போகிறோம்ப்பா.
என்னப்பா இது? சண்டை முன்னாடி
எப்படி சாப்பாடு இந்த மாதிரி எல்லாரும் அனுபவிக்க முடியாதுல்ல, ஒரு சிலர் தான் அனுபவிக்க முடியும். அதில் நாங்கள் ஒரு அதாவது துன்பத்தையும் இன்பமும் மாற்றிட வேண்டியதான். என்ன தானே வாழ்க்கை. மழை மழையாகவே இருக்குது, சாப்பாடு சாப்பாடாகவே இருக்குது. சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. மழை மழையாகவே இருக்குது, சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தீங்களா பிள்ளை எப்படி உட்காந்துருக்கு? வெளியில் காற்று வேறு கிளம்ப போகுது. வரிசையில் உட்காந்துருக்காங்க பாருங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் காற்று அதிகமாக ஒருத்தர் இந்த பிள்ளை எங்கே போய் இவ்வளோ போகுதுன்னு தெரியல. பார்த்தீங்களா? அது சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிட்டுருக்காங்க தெரியல. பார்த்தீங்களா? இது வந்து மீன் வறுவல், இது கலவா மீன் குழம்பு. இதை இப்போதைக்கு சாப்பாடு நமக்கு.